மலேசியா Penang ஐ பிறப்பிடமாகவும் யாழ்ப்பாணம் ஊரெழு, யாழ்ப்பாணம், கொழும்பு, சம்பியா, தென்னாப்பிரிக்கா ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சீனியப்பா நரேந்திரநாதன் அவர்கள் ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான சீனியப்பா பராசக்தி தம்பதிகளின் அன்பு புதல்வரும், காலம் சென்றவர்களான சிவபாதம் நாகரட்னம் தம்பதிகளின் பாசமிகு மருமகனும், சாவித்ரி தேவி அவர்களின் அருமை கணவரும், கௌரி, வாசுகி, தேவகி, தர்ஷினி, சங்கரி ஆகியோரின் பாசமிகு தந்தையும், ஜெயந்தன் குலசிங்கம், ஜெயந்தன் தாசன், சிம்மி பெரேரா, ஷாய் பாலசிங்கம், ராகவன் பாலசிங்கம் ஆகியோரின் அன்பு மாமனாரும், வித்யா, ஷான், ஷேஹான், ஷாலினி, அனிஷா, அஷானி, கேஷவா, ஷயனா, ஹரிணி, கிருஷ்ணி ஆகியோரின் அன்பு பாட்டனாரும், காலம் சென்றவர்களான பத்மநாதன், Dr.ரகுநாதன், சண்முகநாதன் ஆகியோரின் அன்பு சகோதரரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.